சுப்ரபாதம். இது பெருமாளை எழுப்புவது. அவர் உறங்கிக் கொண்டிருப்பார். அவரை எழுப்புவதற்காக பாடக்கூடிய பாடல்தான் சுப்ரபாதம். நம்ம இதெல்லாம் குட் மார்னிங் சொல்கிறோம், இனிய காலை வணக்கம் சொல்கிறோம். அதை போல் பெருமாளுக்கு அவர்கள் கல்லிலே தான் செய்தார்கள், ஆபரணங்களை எல்லாம் அணிவித்தார்கள். அவருக்கு பள்ளி கொண்டு எழுப்புவது தான் பள்ளி பாடுதல் என்று கூட சொல்வார்கள். சுப்ரபாதத்திற்கு வேறு இது பள்ளி எழுப்புதல். பள்ளி என்றாலே படுத்திருப்பது, தூக்கத்தில் இருப்பது. பள்ளி கொண்டு பெருமாளை பாடுவது பள்ளி பாடுதல் என்பார்கள். இதெல்லாம் பெருமாளுக்கு, சிவனுக்கு இல்லை. அப்படி அவர் எப்போவுமே வீழ்ச்சிக்கிட்டு தான் இருப்பார், தூங்கவே மாட்டார். அதனால் அவருக்கு அப்படி பாடல்கள்லாம் இல்லை. ஆனால் இதுக்கு போனோம்னா, திருவண்ணாமலை போனோம்னா நிறைய சாமியார்கள் இருக்கிறார்கள், சாதுக்கள் என்பார்கள். அவர்கள் எப்பொழுதுமே பார்த்தவுடனே ஓம் நமச்சிவாயா என்பார்கள். அது யாருக்கு? அங்கே இருக்கக்கூடிய யோனி லிங்கத்திற்கு. அது யோனி லிங்கம், ஆண் உறுப்பு பெண் உறுப்பு ரெண்டும் சேர்ந்தது. அதை பார்த்துவிட்டு ஓம் நமச்சிவாயா என்பது. அவர்கள் எல்லோரும் வறுமையில் வாடுகிறவர்கள். வீட்டை விட்டு, மனைவியை விட்டு, குழந்தையை விட்டு, பிள்ளைகளை விட்டு துறவரம் பூண்டு இப்படி அங்கே வசிக்கின்றனர். கொடுக்கின்ற அந்த ஆகாரத்தை, உணவை எடுத்துக்கொண்டு ஏதோ ஒரு இடத்தில் பிச்சைக்காரர்கள் போல அவர்கள் அங்கே முடங்கி வாழ்கின்றார்கள். அவர்கள் வாயில் நம்மை பார்த்தவுடன் வரக்கூடிய வார்த்தை ஓம் நமச்சிவாயா. அப்படி என்றால் அவர் நம்ம அந்த சிவலிங்கத்தை அல்லது யோனிலிங்கத்தை அவர் நினைவில் நிறுத்தி நமக்கு தெரிவிக்கிறார். குட் மார்னிங் சொல்கிறது போல அவர் நம்மிடம் சொல்வார். இப்படி ஒரு முறை திருவண்ணாமலையில் இருக்கிறது. மிகப்பெரிய கோயில், பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டதுதான். சுமார் ஒரு 1000 வருடங்கள் பழமையானது. சிற்ப வேலைப்பாடுகள் பல்லவர்கள் என்றாலே மிக அருமையாக செய்வார்கள். அதை வைத்துக்கொண்டுதான் இவர்கள் ஓம் நமச்சிவாயா என்கிறார்கள். இன்னும் சிலர் அரோகரா, நமோ நாராயணா என்று சொல்வார்கள். இதில் எந்த விதமான நன்மையோ தீமையோ இல்லை.
சொல்வதுதான். நீங்கள் 108 முறை சொல்லலாம், 1008 முறை சொல்லலாம், 1,00,008 முறை சொல்லலாம். அது வாய்தான் வலிக்குமே தவிர காது புளித்து போய்விடும். எந்த நன்மையும் யாருக்கும் இல்லை. அவர்களுக்கு வேண்டுமானால் ஒரு திருப்தியாக இருக்கலாம், ஆனால் மற்றவர்களுக்கு அது எரிச்சலாகத்தான் இருக்கும். மௌனம் காப்பது மிகச் சிறந்தது. கோபமோ அல்லது வேறு வெறுப்போ இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் மௌனமாக கடந்து செல்வது. மௌனத்திற்கு பல பொருள்கள் உண்டு. அதை எப்படி வேண்டுமானாலும் யூகித்து கொள்ளலாம். எனவே இதெல்லாம் நான் காலை பதிவாக சொல்கிறேன் என்றால், இந்த சுப்பிரபாதம், அந்த திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை எழுப்புவது, இது போல பல விஷயங்கள் நமக்கு இருக்கிறது. இதோ வானத்திலே ஒரு விமானம் பறந்து செல்கிறது. இது போய்விட்டது. பறவைகள் எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. இது அழகு, காலையில் பார்ப்பது அழகு. ஒரு இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு நாம் செல்கிறோம். சுமந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாகனம்தான் வானூர்தி தான். இதுபோல பறவைகள் எல்லாம் சுப்பிரபாதம் சொல்வதில்லை, மனிதர்களுக்கு மட்டும்தான். மனிதர்கள் யாருக்கு? அதுவும் இந்த பெருமாளுக்கு, கற்சிலைக்கு. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.